நகையும் பணமும் குறையாமல் இருக்கிறதுக்கு. பணம் கரையுதே தவிர பணம் வருவாய்க்கு வழி கம்மியாக இருக்குது. சொல்லுவாங்க இல்லையா, வர்றதை விட செலவு அதிகமாகுது, ஒரு ரூபா வந்தால் 2 ரூபா செலவு வருது. அப்படி நகைகளும் சரி, ஏதோ கஷ்டப்பட்டு அப்படி இப்படிமா நகையை வாங்குவோம். அப்புறம் ஏதோ ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தோம்னா அந்த நகையெல்லாம் அடமானத்துக்கு போகும், இல்லை விற்கக்கூடிய சூழல் ஏற்படும். இது எப்படின்னா உங்களுக்கு விரயத்தை கொடுக்காது, பணத்தை தேவையற்ற விரயத்தை கொடுக்காது, நகைகளும் தேவையற்ற மாதிரி நம்மளை விட்டு போகாது. போனாலும் உடனே வந்துடும். போகாமல் இருக்கிறதுக்கு தான் இது. போனாலும் ஈர்ப்பு திரும்பியும் ஈர்ப்பில் வந்துடும் அப்படிங்கிறத இது ஒரு ரொம்ப எளிமையான ஒரு விஷயந்தான் இது. பணத்தையும், அதாவது சொர்ணத்தை அப்படின்னு தான் சொல்லுவோம். இது சொர்ணம் அப்படின்னா நகை. சொர்ணத்தையும் பணத்தையும் அப்படியே தக்க வச்சுக்கிறதுக்கு, குன்றி போகாமல், அதாவது கெட்டு போகாமல், குறைஞ்சி போகாமல், நலிஞ்சு போகாமல், இப்படி இதை மாதிரி வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நகையும் பணமும் குறையாமல் இருக்கிறதுக்கு அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். எப்படின்னா, நம்மளுடைய சராசரி வாழ்க்கையில் பணம் வந்து கரைஞ்சிக்கிட்டே இருக்கும். கரைஞ்சா பரவாயில்ல, கரைஞ்சிட்டு திரும்பியும் திரும்பியும் பணம் வர வர ஒரு ஈடாக இருக்கும். ஆனால் நிறைய இடங்கள்ல அப்படி இருக்கிறதில்ல. பணம் கரையுதே தவிர பணம் வருவாய்க்கு வழி கம்மியாக இருக்குது. சொல்லுவாங்க இல்லையா, வர்றதை விட செலவு அதிகமாகுது, ஒரு ரூபா வந்தால் 2 ரூபா செலவு வருது அப்படின்வாங்க. அதே மாதிரி நகைகளும் சரி, ஏதோ கஷ்டப்பட்டு அப்படி இப்படிமா நகையை வாங்குவோம். அப்புறம் ஏதோ ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தோம்னா அந்த நகையெல்லாம் அடமானத்துக்கு போகும், இல்லை விற்கக்கூடிய சூழல் ஏற்படும். அப்புறம் திரும்பி அதை இதை பண்ணி வாங்குவோம், திரும்பியும் இப்படியே போகும். பணங்களும் அப்படி தான். அதாவது எப்படி சொல்லுவாங்கன்னா, பணமும் நகையும் குன்றி போகாமல் இருக்க, அதாவது குன்றினா அதாவது கரைஞ்சி நெளிஞ்சு போகாமல் இருக்கணும்னா என்ன பண்ணலாம்? ஏன்னா நமக்கு ரெண்டும் முக்கியம், பணமும் வேணும் நகையும் வேணும். சரி, இதெல்லாம் குறையாமல் இருக்கணும்னா என்ன பண்ணலான்னா, குன்றின் மணின்னு ஒரு மணி இருக்குது. அது உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, பிள்ளையார் கண்ணுன்னு சொல்லுவோம்ல, இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பிள்ளையார் விற்பாங்க. அந்த பிள்ளையாருக்கு 2 கண்ணு வச்சுருப்பாங்க, அதுக்கு பேர் பிள்ளையார் கண்ணுன்னு நம்ம சொல்கிறது உண்டு. அது குன்றின் மணின்னு சொல்லணும். அதுதான் நமக்கு வேணும். ஒரு 50 கிராம் 100 கிராம் கிடைக்குது, நிறைய இடங்கள்ல கிடைக்குது. அது பெரிய நாட்டு மருந்து கடைகளெல்லாம் கிடைக்கும், ஆன்லைனில் கூட கிடைக்குதுன்னு நினைக்கிறேன். அது நீங்கள் என்னன்னு செக் பண்ணிங்க. குன்றின் மணின்னு பேர், அதுக்கு பேர் பிள்ளையார் கண்ணு நம்ம பொதுவாக சொல்லும்போது. அது ஒரு 50 கிராம் 100 கிராம் வாங்கிக்கிங்க, ஒரு பெரிய விலை இருக்காது, ஒரு 500 ரூபா அந்த ரேஞ்சுக்கு 1000 ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும். அதை வாங்கிக்கிங்க. எதுக்கு அப்படின்னா, பொதுவாக ஒரு விஷயம் சொல்லுவாங்க தெரியுமா, வீட்டில் வந்து ஒரு குண்டுமணி தங்கம் கூட கிடையாது அப்படின்னு சொல்கிறது உண்டு. அந்த ஒரு குண்டுமணி அப்படிங்கிறது எதுன்னா அந்த பிள்ளையார் கண்ணு தான். இதுக்கு தான் குன்றின் மணி, குண்டுமணி இப்படின்னு பல பேர் உண்டு. இன்னொன்று, ஒரு குறிப்பிட்ட காலங்களுக்கெல்லாம் முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா, நகையை அளக்கிறதுக்கு, அதாவது அந்த நகையை வந்து எடை போடுவாங்க இல்லையா, அப்போது அந்த கணக்கில் இந்த குண்டுமணி, இந்த குன்றின் மணியை வச்சு அளப்பறதா நம்ம இது விஷயமா நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அதுக்கப்புறம் நகை செய்யறதுக்கும் இந்த குண்டுமணி தேவைப்படுதுன்றதும் ஒரு ஆசாரி மூலியமாக, அது பழைய ஏதோ எப்பயோ கேட்ட மாதிரி இருக்குது. அதெல்லாம் விட இந்த ஒரு குண்டுமணி தங்கமாவது இருக்குதான்னு சொல்லுவோம் இல்லையா இன்றைக்கும் வழக்கத்தில், அது இந்த குண்டுமணியை தான் குறிக்கிறதாகவும் சொல்கிறாங்க. அதெல்லாம் தாண்டி அதெல்லாம் எந்த மாதிரி இருக்குதுங்கிறதெல்லாம் அடுத்தது. ஏன்னா நம்ம நேரடியாக அது சரியான விஷயங்கள் நமக்கு தெரியாது. ஆனால் அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த இது வந்து விதை தான். இது எது இந்த குன்றின் மணிங்கிறது ஒரு செடியிலேருந்து வரக்கூடிய விதை, அவரை விதை மாதிரியே இருக்கும். அது வெடிச்சதுன்னா உள்ளே அந்த மாதிரி மணி இருக்கும். இதில் கலர் கலராக இருக்குது. இதுதான் சராசரியாக சிகப்பும் கருப்பும், சிகப்பு அதிகமாக இருந்து கருப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறது ரெகுலராக கிடைக்கும், நிறைய கிடைக்கும், விலையும் குறைச்சது தான். அதுக்கப்புறம் வெள்ளை கருப்பு இருக்குது, பச்சை கருப்பு இருக்குது. அது பச்சை கருப்பெல்லாம் வந்து ரொம்ப விலை உசந்தது, அது சாமானியத்தில் கிடைக்கிறது இல்லை. கிடைச்சா ரொம்ப நல்லது, அது கூட நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம சராசரி இப்போ சொன்னோம் இல்லையா, இதுவே நீங்கள் வாங்கிக்கலாம். இதை என்ன பண்ணுங்க, நமக்கு தேவையான அளவுக்கு நான் சொன்ன மாதிரி வாங்கிக்கிங்க. வாங்கிட்டு ஒரு பாத்திரம், அதாவது நகையை வைக்கிறோம்ல, நம்ம எதில் வைக்கிறோம், நகை வைக்கிறதுக்கு அந்த பவுச் மாதிரி வச்சுருப்போம். சில பேர் வீட்டில் பெட்டி இருக்கும், சில பேர் வீட்டில் ஒரு பாத்திரம் இருக்கும். எதுவாக இருந்தாலும் இந்த மணி அதில் போட்டு வைங்க. பணம் வைக்கிறதுல அப்புறம் பணம் வைப்போம் இல்லையா, பணம் வைக்கிறதுக்கு ஏதாவது இருந்ததுன்னா அதுலேயும் இந்த மணியை கொஞ்சம் போட்டு வச்சுருங்க. வேறு எதுவுமே வேணாம். நகை வைக்கிறதுக்கு அந்த பவுச்சு மாதிரி இருந்தால் ஒரு 4-5 பவுச்சு, ஒரு ஆரம் நெக்லஸ்ன்னு தனித்தனியாக வச்சுருப்போம். எல்லாத்துலேயும் ஒரு 4 இப்போ 10 10 அப்படின்னு இருக்கிறத பிரித்து வச்சு போட்டுங்க. அல்லது இப்போ பெரிய பாத்திரம் மாதிரி வச்சுருக்குறாங்க. சில பேர்லாம் ஒரு வீட்டில் பெரிய பாக்ஸ் வச்சுருப்பாங்க, சில பேர் பாத்திரத்தில் தான் வச்சுருப்பாங்க. அதை ஒரு சின்ன பாத்திரம் மாதிரி வச்சு அதில் அப்படியே மெதுவாக வச்சு அப்படியே மூடி வச்சுருவாங்க. அது எதுவாக இருந்தாலும் நீங்கள் எதில் வச்சுருந்தாலும் சரி, அதில் இதை தூக்கி உள்ளே வச்சுருங்க. பணம் வைக்கிறதுலையும் இதை சேர்த்து குண்டின் மணி வச்சுக்கோங்க. இந்த ரெண்டுத்துலேயுமே வச்சுக்கலாம். ஒரு 4-5 எடுத்து நம்ம பர்ஸில், பையில், பேக்கில் கூட வச்சுக்கலாம். உங்களுக்கு பணம் சம்பந்தமான விஷயங்கள் வைக்கலாம். அப்புறம் டாக்குமெண்ட், வீட்டு டாக்குமெண்ட்டோ இல்லை ஏதோ ஒரு பத்திரங்கள், அதாவது ஒரு உயர்ந்த பொருள், அது நமக்கு முக்கியமானது, ஒரு மதிப்புடைய பொருள்னா அதுலேயும் இந்த குன்றின் மணியை போட்டு வைக்கலாம். இது எப்படின்னா உங்களுக்கு விரயத்தை கொடுக்காது, பணத்தை தேவையற்ற விரயத்தை கொடுக்காது, நகைகளும் தேவையற்ற மாதிரி நம்மளை விட்டு போகாது. போனாலும் உடனே வந்துடும். போகாமல் இருக்கிறதுக்கு தான் இது. போனாலும் ஈர்ப்பு, திரும்பியும் ஈர்ப்பில் வந்துடும் அப்படிங்கிறது இது ஒரு பழைய காலத்து ஒரு முறைகள் தான் இது. அதுதான் ஒரு குண்டுமணி தங்கம் கூட இல்லை அப்படின்வாங்க, ஒரு குண்டுமணியாவது இருக்கணும் அப்படின்வாங்க. அப்போ இந்த குண்டுமணி, குன்றின் மணி இது இருந்ததுனால் இந்த நகையை வந்து சொர்ணத்தையும் பணத்தையும் பாதுகாக்கிற சக்தி உண்டு.
சட்டுன்னு போகாது. எப்படி நம்ம நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன், உப்பு வந்து எந்த அளவுக்கு ஈர்ப்பை கொடுக்குமோ அதே மாதிரி இது உப்பு வந்து கொஞ்சம் கரைஞ்சிரும், கொஞ்சம் நாள் பட்டால் அது ஒரு மாதிரி பிசு பிசுன்னு வரும். ஆனால் இது வந்து கொஞ்சம் அப்படியே இருக்கும், கொஞ்சம் காலத்துக்கு வச்சுருக்கலாம். அப்புறம் உங்களுக்கு அது கொஞ்சம் சரியில்லைன்னும் போது எடுத்துகிட்டு வேறு வச்சு மாற்றிக்கலாம். சிகப்புலேயும் கருப்பு விழியும் இருக்கிறது வந்து ரெகுலராக கிடைக்கும், அதுவே போதும். ஆனால் உங்களுக்கு பச்சையோ வெள்ளையோ இல்லை அல்லது ஒரு மாதிரி ப்ரௌன் மாதிரி இருக்கக்கூடிய கலர் இதெல்லாம் வந்து கொஞ்சம் ரேர், அதெல்லாம் கிடைக்குதுன்னா கூட நீங்கள் வந்து அதுக்கு பயன்படுத்திக்கலாம். இது எல்லா இடத்துலையும் கிடைக்குதுங்கிறதுனால நம்மக்கிட்ட தான்லாம் கிடையாது. நீங்கள் தாராளமாக ஈஸியாக கிடைக்கிற இதை வாங்கி நீங்கள் தாராளமாக பயன்படுத்துங்க. இது மாதிரி நம்ம பயன்படுத்த, இது மாதிரி நம்ம கடை வச்சுருக்குறோம், வியாபார ஸ்தலங்கள்லாம் இருக்குது அப்படின்னா அந்த இதில் கூட நம்ம கல்லாப்பெட்டியில் கூட இதை போட்டுக்கலாம். இதை கொஞ்சம் எடுத்து நம்ம கல்லாப்பெட்டியிலலாம் கூட பணம் புழங்குற இடத்துல போட்டுக்கலாம். அவ்வளோ ஒரு நல்லது. ரொம்ப எளிமையான ஒரு விஷயந்தான் இது. பணத்தையும், அதாவது சொர்ணத்தை அப்படின்னு தான் சொல்லுவோம். இது சொர்ணம் அப்படின்னா நகை. சொர்ணத்தையும் பணத்தையும் அப்படியே தக்க வச்சுக்கிறதுக்கு, குன்றி போகாமல், அதாவது கெட்டு போகாமல், குறைஞ்சி போகாமல், நலிஞ்சு போகாமல், இப்படி இதை மாதிரி பண்ணுறதுக்கு இந்த குன்றின் மணி அவ்வளோ அவசியம். இதெல்லாம் அந்த காலத்தில் செஞ்சது தான். நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.